கலெக்டர் ஆஃபீஸையே சுற்றி சுற்றி மூணு பிரைடு அட்டன் பண்ண கதை தான் இந்த கதை. நம்ம ராம்நாடை ரீச் பண்ண உடனே லோக்கலில் கோன்ஸ் எல்லாம் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம பிரைடோட வீடை ரீச் பண்ணிட்டோம்.
அடடடடடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
நான் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட உள்ள பிரைடுக்கு ஃபேஷியல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணவே செஞ்சோம். நம்ம பிரைடுக்கு டிசைன் மேலே பெருசாக ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. ஆனால் அவங்களோட கசின்ஸ்லாம் சொன்னதை வச்சு தான் இந்த டிசைனே நம்ம பண்ணோம். ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் சேர்த்து போட்டு வர்றீங்களான்னு ஆன் ஸ்பாட்ல கேட்டாங்க. ஆனால் நமக்கு டைம் இல்லாதனால அவங்க யாருக்குமே போடாமல் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். கேன் பிரைடுமே அதே ராம்நாடு தான், அதே கலெக்டரேட்ல தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க ராம்நாட்லயே இருந்தாலும் நமக்கு புக்கிங் வந்தது என்னமோ நாகர்கோவில்ல இருந்து தான் வந்திருந்துச்சு. இங்கே நம்ம பிரைட்ஸ் மெயினுமே கவர் பண்ணோம். அங்க கவர் பண்ணல, இங்க மட்டும் பண்றீங்கன்னா இவங்க முன்னாடியே நம்ம கிட்ட புக் பண்ணிட்டாங்க. அதே கலெக்டரேட் அதே ராம்நாட்ல தேர்ட் பிரைட் அட்டன் பண்றதுக்காக போனோம். இங்க போன உடனே ஒரு சின்ன சம்பவம் ஆயிடுச்சு. மெஹந்தி பேக் பண்றதுக்காக பைப்பிங் பேக் எடுத்தேன். பைப்பிங் பேக் உடஞ்சு என்னோட ஃபர்தர் ஃபுல்லா மெஹந்தி ஆயிடுச்சு. அதை க்ளீன் பண்ணி பேக் பண்ணி பிரைடை கம்ப்ளீட் பண்ணி அவங்க அம்மாவை கரெக்ட் பண்ணி நானும் அவங்களும் ஃப்ரெண்ட்ஸாவே ஆகிட்டோம். மூணு டிசைன்ல எந்த டிசைன் பிடிச்சிச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நான் மேக்கப் பண்ணி மெஹந்தி பண்ண நினைச்சீங்கன்னா நீங்க என்னை தாராளமா காண்டாக்ட் பண்ணலாம்.